ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்துல இந்த புதிய மாதத்திலையும் உங்களை சந்திப்பதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். கடந்த 11 மாதங்கள் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி வந்த தேவன் இந்த புதிய மாதத்துல உங்களை ஆசீர்வதித்து நிச்சயமாய் வழி நடத்துவாராக. இந்த மாதத்துல நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொரு நன்மைகளையும் ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் குடும்பத்துல செய்ய வல்லவராய் இருக்கிறார். தேவன் தாமே ஆண்டவருடைய கிருபையும் அவருடைய தயவும் இந்த மாதத்துல உங்களோடு கூட இருக்க வேண்டும் என்று நான் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறேன். இன்று தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்க்கும்போது உபாகமம் 28வது அதிகாரம் 8வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார் என்று. ஹல்லேலூயா. ஆண்டவர் பெரிய ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தை இந்த நாளில் உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன் என்று ஆண்டவர் இந்த புதிய மாதத்துல வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். 2025வது வருடம் ஆரம்பித்து 11 மாதங்கள் முடிந்து விட்டது. கடைசி மாதத்துல இருக்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, ஒரு நன்மை வரவில்லையே, ஒரு குறிப்பிட்ட காரியத்துல எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லையே என்று சோர்ந்து போய் ஆண்டவருடைய சமூகத்துல ஒருவேளை நீங்கள் உட்கார்ந்து இருக்கிறவர்களாய் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நிச்சயமாகவே என்ன ஆசீர்வாதங்களுக்காய் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள், அந்த ஒரு காரியத்தில் அவர் சொல்லுகிறார், நான் உனக்காக வானத்திலிருந்து என்னுடைய ஆசீர்வாதத்தை, மகனே மகளே, நீ எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதத்தை நான் இந்த புதிய மாதத்துல கட்டளையிடுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நிச்சயமாகவே ஆண்டவர் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்துல நன்மை செய்ய வல்லவராயிருக்கிறார். வானத்தையும் பூமியும் தன்னுடைய வார்த்தையால கட்டளையிட்டு படைத்த தேவன், அண்ட சராசரங்களை உருவாக்கி படைத்த தேவன் இந்த நாளில உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கான ஆசீர்வாதங்களை தருவேன் மகளே, நான் உங்களுக்கான ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். சோர்ந்து போகாதீர்கள். இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று சொன்ன வாக்கு தத்தத்தை, அவர் உங்களுக்காய் அற்புதங்களை செய்வேன் என்று சொன்ன காரியத்தை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாய் இருப்பதாக. உங்களுக்கு தேவையான காரியத்தை, உங்களுக்கான ஆசீர்வாதத்தை, உங்களுக்கான சுகத்தை, உங்களுக்கான நன்மையை பரத்திலிருந்து நான் உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று ஆண்டவர் இந்த புதிய மாதத்துல வாக்கு கொடுக்கிறார். நிச்சயமாய் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார், செய்து ஆசீர்வதிப்பாராக. ஒரு மிஷியாய் ஆண்டவருடைய கிருபையை உணர்ந்தவர்களாய், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டவர்களாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த புதிய மாதத்துல எங்க ஒவ்வொருவரை பார்த்து நீங்க சொல்லுகிறபடியால் நான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன் என்று வாக்கு கொடுக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களோடு கூட இணைந்து இந்த வாரத்துல வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில இயேசுவின் நாமத்திலும் உம்முடைய ஆசீர்வாதம் வருவதாக நாங்க செபிக்கிறோம். அவர்களுக்கான ஆசீர்வாதத்தை பரத்திலிருந்து நீர் கட்டளையிடுவீராக நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே. என்ன நன்மைக்காய் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ, 11 மாதம் முடிந்து விட்டது ஆண்டவரே, ஆனாலும் ஒரு நன்மை வரவில்லையே என்று சோர்ந்து போயிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுங்க, மகனே மகளே, உனக்கான ஆசீர்வாதம் இந்த நாளில கட்டளையிடப்படுகிறது என்று நீங்கள் சொல்லுகிறபடியால் உம்மை துதிக்கிறோம் அப்பா. அப்படிப்பட்ட நன்மைகள் இந்த மாதத்துல உண்டாகட்டும், அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உண்டாகட்டும், அப்படிப்பட்ட ஒரு செழிப்பு இயேசுவின் நாமத்துல இந்த புதிய மாதத்துல உண்டாகட்டும் நாங்க செபிக்கிறோம். அப்படியாய் செய்து நீங்க கனப்படுத்துங்க, உயர்த்துங்க. உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள்ள இந்த மாதத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாய் இருப்பதாக. தேவன் இந்த மாதத்துல உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.